அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னா Mrs Mohaideen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு day in my life video தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா கூட லைக் பண்ணிக்கோங்க. எதுவும் டவுட் இருந்தால் கூட கமெண்ட் பண்ணி கேளுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை எடுத்தது. நேற்று நைட்டே கொஞ்சம் சாதம் இருந்துச்சு, அதை மட்டுமே கொஞ்சம் அப்படியே கேப்பக்கு மாவு போட்டு கேப்பக்கூழ் மாதிரி கிண்டிட்டேன். நைட்டு கிண்டி வச்சுட்டு காலையில் ஒரு ஃபஜ்ருக்கு எந்திரிக்கிறப்ப தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கரைக்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் வாங்குற டேஸ்ட்டு மாதிரி இருக்கணும் அப்படின்னா நைட்டே கிண்டி வச்சுட்டு காலையில் நீங்கள் குடிச்சிங்கன்னா தான் அந்த டேஸ்ட்டு வரும். அப்பப்போ செஞ்சு சாப்பிட்றத விட நைட்டு செஞ்சு காலையில் குடிச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். என்கிட்ட கொஞ்சம் பல்லாரி இருந்துச்சு, அதுதான் கொஞ்சம் சாப் பண்ணி போட்டிருந்தேன். நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டு குடிக்கிறது தான் உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வீட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன வரக்காய் வத்தாலும் மோர் மிளகாவும் இருந்துச்சு, அதை தான் வறுத்துக்கிட்டோம் இன்றைக்கி. எனக்கு வந்து இந்த கம்மங்கூழ் கேப்பக்கூழ் மாதிரி கொடுக்குறப்ப மோர் மிளகா சாப்பிட ரொம்பவுமே பிடிக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சீக்கிரமாகவே முடிஞ்சாச்சு. இந்த ஐஸ்கிரீம் மோல்டு பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தேன். வாங்கி அப்படியே வச்சுருந்தேன். சரி எப்பயாவது ஐஸ்கிரீம் செஞ்சு சாப்பிடுவோம், ரொம்ப வெயிலாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் பார்த்தீங்கன்னா நேற்று தண்ணி பழம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் டேஸ்ட்டே இல்லைங்க. சரி அப்படியே வீணாக போயிடும், பசங்களும் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் மாதிரி எடுத்து லைட்டாக சீனி மட்டும் ஆட் பண்ணி உள்ளே ஊற்றி வச்சேன். அந்த ஷேப்புக்கு வருதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்டிங்காக தான் பண்ணியிருந்தேன். ஆனால் சூப்பராக வந்துருந்துச்சு. என்னை விட பசங்களுக்கு தான் ரொம்ப ஹாப்பி. அம்மா உண்மையில ஐஸ் மாதிரி இருக்குமா, நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டு சாப்பிட்டாங்க. இனி அடிக்கடி ஐஸ்கிரீம் செஞ்சு சாப்பிட்லாம்ல அப்படின்ற மாதிரி. மதியத்துக்கு பார்த்தீங்கன்னா என்ன சமைக்கணும் அப்படின்னு எனக்கு சுத்தமாக ஐடியாவே இல்லை. கடைக்குமே நான் போகலை. பக்கத்தில் இருக்கிற அக்கா வந்து கீரை கொடுத்துருந்தாங்க, தண்டங்கீரை இருக்குது வாங்கிக்கிறேன்னாங்க. சரி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டேன். சரி இன்றைக்கி கீரை மட்டும் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தண்டங்கீரை நல்லா பொடியாக நறுக்கிக்கிட்டேன். நல்லா பெரிய பெரிய சிவப்பு தண்டங்கீரையாக இருக்கும் போல், நல்லா ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நறுக்கிக்கிட்டேன். இன்றைக்கி பொரியல் இந்த மாதிரி பண்ணோம்னா குழம்பு எதுவும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி இன்றைக்கி வந்து ஏதாவது ஒரு கிரேவி மாதிரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு நாலஞ்சு பல்லாரி பொடிசாக நறுக்கிக்கிட்டு அதில் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா சின்ன வெள்ளைப்பூடு, அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க மிளகா பொடி, மல்லித்தூள் இதெல்லாம் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மைய அரைச்சிக்கிட்டேன். இதுதான் ஒரு மசாலா பேஸ்ட்டு. தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் இருந்தால் தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க, இல்லை அப்படின்னா வீட்டில் நல்லெண்ணெய் இருந்தாலும் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றப்ப தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெயில் சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாவே இருக்கும். கொஞ்சமாக பெருஞ்சீரகம் கருவேப்பிலை க போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பச்சை வாசம் போகிறதாட்டி நல்லா கிளறிக்கோங்க. நல்லா கிளறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக சால்ட்டு மட்டும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பொடியாக பொடியாக நறுக்கி வச்சுருக்க வந்து கீரையை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா இந்த கீரையில் தான் செய்யணும்னு இல்லை. உங்களுக்கு கிடைக்கிற முருங்கைக்கீரையாக இருக்கட்டும், பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரை, எந்த கீரைனாலும் இந்த கிரேவி செஞ்சு சாப்பிட்லாம். கீரையை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சரி உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுட்டு தண்ணி மட்டும் ஊற்றாதீங்க. தண்ணியில் இங்கே கீரையில் ஆல்ரெடி வந்து தண்ணி இருக்கும். அதனால் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. சூப்பராக ரெடியாக இருங்க இந்த keerai gravy. சூடு சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும்.
இன்றைக்கி வியாழக்கிழமை நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அதனால் சரின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் பார்ப்போம் என்னென்ன காய்கறி இருக்குது, என்ன இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா மூணு கட்டு கருவேப்பிலை கீஸ் பை மட்டும் தனியாக இருந்துச்சு. சரி என்னடா இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு என் பையனை தான் வந்து உருவி கொடுக்க சொல்லியிருந்தேன். அவர் தான் இன்றைக்கி வந்து கருவேப்பிலெல்லாம் கந்தை பார்த்து கொடுத்துருந்தாரு. அதோட பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை பொடி ரெடி பண்ணிக்கிட்டேன். இந்த பொடி எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். உங்களுக்கு எதுவும் இதோட லிங்க் வேணால் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் டச் பண்ணி பார்த்துக்கலாம். உண்மையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சாதத்துக்கு, ஒரு தோசை, இட்லிக்கெலாம் வந்து பொடி இந்த பொடி போட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். என் பசங்க பார்த்தீங்கன்னா க்ளே வச்சு விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. பாப்பா வந்து இந்த ரோஜா பூ செஞ்சிருந்து வந்து காட்டினேன். இதை வீடியோவில் காட்டுமான்னு வேறு சொல்லிகிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு காட்டுறேன், பாப்பா எப்படி செஞ்சுருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். பூனை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக கண்ணு தெரிஞ்சிருச்சு, நல்லா விளாட்றாங்க. ஆல்ரெடி வந்து சொன்னேன்ல, அஞ்சு குட்டியில் ரெண்டு குட்டி எப்போவுமே தூங்கி நல்லா ரெஸ்ட் எடுக்கிறாங்க. மற்றவங்க தான் ஜாலியாக அம்மாவோட விளாட்றாங்க. அப்புறம் சந்தைக்கு ஒரு ஆறு மணி போல் நான் கிளம்பிட்டேன். ஆல்ரெடி சரியான கூட்டமாக இருக்குன்னு நினச்சேன். ஆனால் நான் போன இடத்துல கூட்டம்லாம் இல்லை. இனிமேல் தான் கூட்டம் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். நிறைய பழங்கள் போட்டிருந்தாங்க. மாங்காய்லாம் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்குது. இப்போ வர்ற மாம்பழம் டேஸ்ட்டே இல்லை. அதனால் மாம்பழம் வாங்கலாம். ஆல்ரெடி வீட்டில் வந்து காய்கறி இருந்துச்சு, அதுதான் பார்த்துட்டு போயிருந்தேன் என்னென்ன காய்கறி தேவை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் காய்கறிலாம் பெருசாக வாங்கலை. சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தக்காளி வாங்கியிருந்தேன். அப்புறம் மாங்காய் வந்து கிடந்துச்சு, ஆசையான்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். முருங்கைக்காய் வந்து இங்கே வந்து கடையில் ஒன்று பத்து ரூபான்னு விற்றுருந்தாங்க. ஆனால் சந்தையில் பார்த்தீங்கன்னா மூணு பத்து ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அதையும் வாங்கிட்டு குட்டி குட்டியாக நறுக்கி ஃப்ரிட்ஜில் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. நைட்டுக்கு வந்து தோசை ஊற்றலான்னு தான் பிளான். ஏன்னா வீட்டில் வந்து மாவு இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நெய் ஊற்றி அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க கருவேப்பிலை பொடி மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இதுக்கு வந்து தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நைட் இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye friends.